உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
இன்றைய தலைமுறை சாதிக்கும் தலைமுறையா, சவாலான தலைமுறையா? மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்று திருமண பந்தங்களை இணைப்பதன் மூலம் அத்தனை பேருக்கும் வாழ்த்து மலர்களை வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற கல்யாணமாலை மோகன் ஐயா அவர்களே, எங்கள் அத்தனை பேரையும் இயக்கி கொண்டிருக்கிற என்னுடைய பிரியத்துக்குரிய தோழி மீரா நாகராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வந்து எங்களை போன்ற சிறுவர்களையெல்லாம் பெருமைப்படுத்தி இருக்கின்ற பட்டிமன்றம் திரு raja அவர்களே, திரு நாகராஜன் சார் அவர்களே, முதல் வரிசையிலே உட்கார்ந்திருக்கிற பெருமைமிகு பேச்சாளர்களே, மேடையிலே இருக்கின்ற இந்த பட்டிமன்ற மேடையை இன்றைக்கு கலக்கப் போகின்ற பேச்சாளர் பெருமக்களே, அரங்கத்தை நிறைத்திருக்கின்ற கோயம்புத்தூர் வாழ் அன்பு சொந்தங்களே, நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவன்பு கலந்த வணக்கங்கள். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு புத்தாண்டும் புது நம்பிக்கைகளை நமக்குள் கொண்டு வந்து சேர்க்கிறது. சென்ற வருடத்தினுடைய நன்மைகளை நினைத்து வணங்கி நன்றியோடு நெகிழத் தோன்றுகிறது. வருகின்ற வருடத்துக்கான கனவுகளை நிறைவேற்றுகின்ற களமாக இந்த ஆண்டு மலர வேண்டும் என்கின்ற எண்ணமும் பிரார்த்தனையும் நெஞ்சுக்குள்ளே அரும்பு விடுகின்ற நாள்தான் புத்தாண்டு. இன்றைக்கு துவங்கி இருக்கின்ற இந்த சித்திரை முதல் நாள் நம் அத்தனை பேருக்கும், நாம் வாழுகின்ற சமூகத்துக்கும், இந்த உலகத்துக்கும் அமைதியை, ஆன்மநேய ஒருமைப்பாட்டை தர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த பட்டிமன்றத்தை இப்போது நாம் துவங்கலாம். இந்த ஊரில் வந்து பேசுகின்ற எல்லா பொழுதுகளிலுமே எங்கள் நெஞ்சத்துக்குள்ளே வசந்தத்தினுடைய புது காற்று வீசும் என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். நான் சென்னையிலிருந்து வர்றேன். எங்கள் ஊரில் எல்லாமே கிடைக்கும். எங்கள் ஊரில் கிடைக்காததே கிடையாது. ஆனால் எங்கள் ஊரில் கூட கிடைக்காத ஒன்று கோயம்புத்தூரில் தான் கிடைக்கும். அதுக்கு பேர் மரியாதையான வார்த்தைகள். இந்த கொங்கு மண் அப்படின்னாலே, கொங்குனாலே தேன்னு தான் அர்த்தம். அதனால தான் கொங்கு தேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி என்று சங்கப்பாடல் சொல்லியது. தேனை தேடுகின்ற தும்பி, அதுதான் கொங்கு. தேன் போன்ற சொற்களை கொண்டிருக்கின்ற, உங்கள் நெஞ்சத்துக்குள்ளேயும் வார்த்தைகளிலேயும் கொண்டிருக்கின்ற இந்த மண் கொங்கு மண்.
உங்கள் ஊரை நினைக்கிற போதெல்லாம் எத்தனை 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 புதுமைகள் நெஞ்சத்துக்குள்ளே அப்படியே அலை அலையாக நினைவுக்கு வந்து கொண்டே இருக்கிறது. இந்த கோயம்புத்தூர்ல தான் வஉசியை சிறையில் வைத்தார்கள். அதனால்தான் மகாகவி Barathi தமிழ்நாட்டினுடைய புதிய புனித தலங்கள் அப்படின்னு ஒரு லிஸ்ட் போடுறார். நமக்கு தெரிந்த புனித தலம் ராமேஸ்வரம், மதுரை, இதெல்லாம் நமக்கு தெரிந்த கோவில் நகரங்கள். கோயம்புத்தூரை இந்த பட்டியலிலே முதல் இடத்திலே வைக்கிறார் மகாகவி Barathi. தமிழ்நாட்டினுடைய புதிய புனித தலம் எதனால் என்றால் வஉசி சிறையிலே இருந்தது இந்த ஊர் என்பதனாலேயே இந்த ஊர் புனித தலமாகிவிட்டது என்று மகாகவி Barathi எழுதுகின்றார். இன்றைக்கு மாத்திரம் இல்லைங்க, என்றென்றைக்கும் கோயம்புத்தூர் தான் இந்த பகுதியினுடைய தென்னிந்தியாவினுடைய ட்ரேடிங் கேபிட்டல்னா அது கோயம்புத்தூர் தான். இன்னைக்கு இல்லை, என்னைக்கும். அது எப்படி உனக்கு தெரியுன்றீங்களா? தமிழ்நாட்டில் அகழ்வாராய்ச்சி செய்து எடுக்கப்பட்ட நாணயங்களில் ரோமாபுரியைச் சேர்ந்த நாணயங்கள் மிக அதிகமாக கண்டுபிடிக்கப்பட்ட பகுதி கோயம்புத்தூர் பகுதி தான். பிற்கால சோழர்கள் ஆண்டு 1000 வருஷம் ஆகுது. அது ராஜகேசரி பெருவழி அப்படின்னு அவங்க ஒரு ட்ரேடிங் ரூட்டையே அமைச்சிருக்காங்க. அது எங்க இருந்ததுன்னா நாகப்பட்டினத்திலிருந்து கோழிக்கோடு வரை போகிற ஒரு பாதை. அந்த பாதையினுடைய முக்கியமான பகுதி கோயம்புத்தூர் வழியாகத்தான் போயிருக்கணும் என்று கல்வெட்டுகள் சொல்லுகின்றன. அது சிறப்பல்ல, மன்னர்கள்னா பாதை அமைக்க தானே செய்வாங்க, அது சிறப்பு கிடையாது. இங்கே இருந்த நொய்யல் ஆற்றில் வெள்ளம் வருகிற போதெல்லாம் அந்த வெள்ளம் போய் பயிர்களை மூழ்கடித்தது. நொய்யல் ஆற்றில் வெள்ளமா? அப்போ 1000 வருஷத்துக்கு முன்னாடி. அப்படி பெருகி வருகிற நீர் நல்ல விதத்தில் மக்களுக்கு பயன்பட வேண்டும்னு அவங்க என்ன பண்ணாங்க, இந்த ராஜகேசரி பெருவழியிலே இருக்கிற அந்த பாதையிலே 32 ஏரிகளை சோழர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதுல என்ன பியூட்டினாக்க, எப்போ வெள்ளம் வர்றதோ மிகச்சரியாக இந்த 32 ஏரிகளும் நிரம்பிவிடும். அந்த நீரை வறண்ட காலத்திலே மக்கள் பயிருக்காகவும் நீருக்காகவும் பயன்படுத்தி கொண்டார்கள். இப்படிப்பட்ட அற்புதமான நீர் மேலாண்மை திட்டம், வாட்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் இருந்த பகுதி கோயம்புத்தூர் பகுதி தான். அது எழுத்தாளர் ஜெயமோகன் ஒரு முறை எழுதினார், கோயம்புத்தூர்காரர்களை போல இனிமையா யாராலையுமே பேச முடியாது. ஒருத்தர் கோயம்புத்தூர்காரர் நாய் வளர்த்தாராம். அந்த வீட்டுக்கு திருடன் வந்துட்டானாம். அந்த நாய் குறைக்கவே இல்லையாம், குறைக்கவே இல்லை. உடனே அவர் சொன்னாரா, ஏனுங்க டைகரு குறைச்சி போடுங்க.
அதை கூட அவ்வளவு இனிய தொனியிலே சொல்லக்கூடியவர்கள் கோயம்புத்தூர் வாழ் மக்கள். அப்படிப்பட்ட உங்கள் முன்னால் இன்றைக்கு 6th season wedding and பியாண்டில் kalyanamalai நிற்பது எங்களுக்கெல்லாம் ரொம்ப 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 பெருமையாக இருக்கிறது. இந்த முதல் சீசன் அது நிச்சயமாக மீரா மேடம்க்கு ஞாபகம் இருக்கும். இப்படி ஒரு ஐடியா இருக்குது, செய்யலாமான்னு நாங்கள் யோசிச்சுட்ருக்கோம் அப்படின்னு மீரா சொன்னபோது எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை. இது 6th season, 7th season, 10th season, 15th season போய்கிட்டே இருக்குன்னு எங்களுக்கு சந்தேகமே கிடையாது. ஏன்னா சொன்ன ஆள் அப்படிப்பட்ட ஆள். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறுன்ற திருக்குறள் எனக்கு ரொம்ப பிடிச்ச குறள். இதை நான் நடத்திய காட்டுவேன்ற உறுதியோடு தடைகளுக்கு அஞ்சு விடாமல் தொடர்ந்து முன்னேறி கொண்டிருக்கிறவர்களினுடைய எண்ணங்கள் பழுதாவதில்லை என்பதை எங்களுக்கு முன்னால் ஒரு உதாரணமாக நாங்கள் பார்த்திருக்கிறோம் என்றால் அது மீரா நாகராஜன் மேடம் அவங்கள்ட்ட தான். ஒரு வித்தியாசமான தலைப்பு. இன்றைய தலைமுறை சாதிக்கும் தலைமுறையா சவாலான தலைமுறையா? மீரா நாகராஜன் அவர்களினுடைய மூளை என்பது கருத்து சுரங்கம். அதில் வருகிற தலைப்புகள் இருக்குதே, அப்பா சவாலா இருக்கும். மேடம் இதெல்லாம் பேசினா யாரை கேட்பாங்களா? நானும் raja சாரும் முதல் கேள்வி இதான் கேட்போம். இல்லை சார், நான் என்ன நினைக்கிறேன்னா ஆரம்பித்து அவங்க 15 நிமிஷம் பேசுவாங்க. இப்போ நாங்கள் ஆரம்பத்தில் என்ன சொன்னோம்? மேடம் இதெல்லாம் யார் மேடம் பேச முடியும், அதெல்லாம் புரியவே புரியாது மேடம். அப்படி சொன்னது தான் அதை முடிச்சுட்டு வெளில வரப்போது எங்களையே துள்ளி நிமிர வைப்பதாகத்தான் அந்த தலைப்புகள் இருக்கும். எப்படி கேட்டாங்க, எப்படி அமைஞ்சது? ஆனால் அந்த விதை அவர்கள் போட்ட விதை.
12 ஆண்டுகளாய் தஞ்சை மக்களின் இருதய துடிப்பாய் மீனாட்சி மருத்துவமனை, தஞ்சாவூர்.
ஒரு தலைமுறை என்பதை எப்படி சமூகவியல் மானுட இயல் அறிஞர்கள் விளக்குகிறார்கள் என்றால், கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷம் அல்லது 15 வருஷம் என்பதுதான் ஒரு தலைமுறை என்று விளக்குகிறார்கள். இதில் ஒரு சுவாரஸ்யம் என்னவென்றால், ராமாயணத்திலே ராமனுக்கு மிகச்சரியாக 14 வருட வனவாசம் என்று கைகேயி ஏன் கேட்டு பெற்றாள்? 13 இருக்கலாம், 10 இருக்கலாம், ரவுண்ட் நம்பரா இருக்கு. இல்லை அவர் ரொம்ப நாள் போகட்டும் 20 வருஷம் கூட அமைச்சிருக்கலாம். அது என்ன 14? ஒரு தலைமுறையை விளக்குகின்ற அல்லது ஒரு தலைமுறைக்கான நேர கணக்கு என்பது ஒருவேளை 14 வருடங்களாக இருந்திருக்கலாம். இப்ப இன்றைக்கு இருக்கிற மானுடையியல் அறிஞர்களும் அந்த 14க்கு ரொம்ப பக்கத்தில் 15 வருஷன்றது ஒரு தலைமுறை அப்படின்னு சொல்றாங்க. 1992க்கு பிறகு பிறந்து 2012 வரை பிறந்தவர்களைத்தான் இப்போ ஜென்சி என்று சொல்லுகின்றோம். இவங்கெல்லாம் அப்படித்தான் நினைக்கிறேன். அப்படியா? அதுக்கு முன்னாடி இருந்தவங்க மில்லினியா, அவங்கெல்லாம் கொஞ்சம் பழைய பார்ட்டி எங்களை மாதிரி.
அதுக்கும் முன்னாடி அவங்களுக்கு பேர் பேபி பூமர்ஸ். பேபி பூமர்ஸ்ன்றவங்க 1960க்கு முன்னாடி பிறந்தவங்க. ஏன் அவங்கள போய் பேபின்றாங்க? அவங்க தானே கொஞ்சம் வயதானவர்கள்னா, உலகப்போருக்கு பிறகு ஏற்பட்ட புது நவயுகத்தில் பிறந்தவர்கள் என்பதனால் அந்த தலைமுறைக்கு பேபி பூமர்ஸ் என்று பேர். அதனால் பேபி பூமர்ஸ் ஒரு தலைமுறை, மில்லினியா ஒரு தலைமுறை, ஜென்சி ஒரு தலைமுறை, ஜென் ஆல்ஃபா அடுத்த தலைமுறை. அது ஆல்ஃபான்னு வந்துச்சுன்னா இனிமேல் பீட்டா, காமா, சிக்மா போய்கிட்டே இருக்கும். அது இன்றைக்கி நம்ம பெரும்பாலும் பேசப்போவது இன்றைய தலைமுறைன்னு சொல்லிட்டோம். அதனால இந்த ஜென்சி அவங்கள பற்றி அல்லது அவர்களுக்கு பிறகு வருகிற இந்த ஜென் ஆல்ஃபா அவங்கள பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இந்த சின்ன பிள்ளைகள் அவங்கள பார்த்தா சில சமயம் நமக்கு பயங்கர ஆச்சரியமாக இருக்கு. எப்படி தான் இவ்வளோ இந்த அம்மா ஃபோனை எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு கால் பண்ண கற்றுக்கிட்டா அப்போ அப்படின்னு இருக்கு. நியூயார்க் டைம்ஸில் ஒரு கார்ட்டூன் வந்தது. கேஜி கிளாஸ் நடக்குதுங்க, கிண்டர் கார்டன் கிளாஸ் நடந்துட்டுருக்கு. எல்லா பசங்களும் உட்காந்து ஒன்று பாட்டில் பாலை குடிச்சிட்டு இருக்கு, ஒன்று பொருளுது எல்லாம். அங்கே மிஸ் மாதிரி ஒருத்தவங்க வராங்க, ஹூஸ் can? உடனே ஒன்று இவ்வளோண்டு ஒன்று பூமியிலேருந்து ஒரு அடி ஒன்று எழுந்து நிற்குது. Your father online அப்படின்னு தன்னோட செல்ஃபோனை எடுத்து அந்த பாப்பா கொடுக்குறாங்க. எந்த பாப்பாவுக்கு? இந்த பாப்பாவுக்கு. அதை எடுத்த உடனே அந்த அப்பா கேட்குறார், did you change my password? ஏன்னா அவர் ஆஃபீஸ்க்கு போய் லேப்டாப்பை திறந்தால் லேப்டாப் ஒர்க் பண்ணல, உன் பாஸ்வேர்டு தப்பு தப்பு தப்புன்னு தலையில் தட்டுது. தன்னுடைய லேப்டாப்பில் யாரையுமே கேட்காம பாஸ்வேர்டு மாற்ற தெரிந்த ஒரே அறிவாளி யார்? இந்த பூமியிலேருந்து ஒரு அடி இருக்கிற பார்ட்டி. அவ்வளவு குயிக்காக கற்றுக்குறாங்க. நம்ம அவங்கள வேகமாக கற்றுக்க முடியுமா? அதனால் நமக்கு பிரமிப்பாக இருக்குது அவங்கள பார்த்தா. Technologically they are far ahead, ரொம்ப முன்னாடி இருக்காங்க அப்படின்னு ஆச்சரியத்தில் ஆழ்ந்து இருப்பதற்குள் சில சமயம் பார்த்தா அதிர்ச்சியாக இருக்கு. என்னடா இப்படி பேண்ட் போட்டிருக்கான், என்னடா தலையை கீரி பிள்ளை மாதிரி வச்சிருக்கான். செந்தில் வந்து பைக் ஓட்டிட்டு வருவார். கவுண்டமணி போலீஸ்காரர். அவர் தலையை தொட்டு பார்த்துட்டு இவன் தலை மேலே ஏன் கீரி பிள்ளை படுத்திருக்கும்பார், இதுதான் ஸ்டைல் அப்படிம்பாரு செந்தில் அந்த படத்தில். நிஜமாவே அது ஸ்டைல் ஆயிடுச்சு. ஒவ்வொரு நேரத்தில் அசர வைக்கிறார்கள், ஒவ்வொரு நேரத்தில் அச்சப்பட வைக்கிறார்கள். சமூக பிரச்சனைகளில் ஆர்வத்தோடு இருக்கிறார்கள் என்று நமக்கு தோன்றுகிறது. வீட்டு விஷயங்களில் அக்கறையின்றி இருக்கிறார்களோ என்ற கவலையும் நமக்கு வருகிறது. உறவுகளையும் நட்பையும் இவர்கள் மதிக்கிறார்களா இல்லையா என்ற கேள்வி விஸ்வரூபம் எடுத்து பெரிதாக கிளம்புகிறது. ஏன் இவர்களை பற்றி சிந்திக்க வேண்டும்? ஏன் இவர்களை பற்றி சிந்திக்க வேண்டும் என்றால் இவர்கள்தான் இந்த மண்ணின் எதிர்காலம். அதனால் அவர்களை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். அதனால தான் அவங்களையும் கூப்பிட்டுருக்கோம், அவங்கள பற்றி கவலைப்படுற இவங்களையும் கூப்பிட்டுருக்கோம். இன்றைய தலைமுறை சாதிக்கும் தலைமுறை என்று மூன்று பேச்சாளர்கள் பேசப்போகிறார்கள். சமிதா பாண்டியன் முதல் பேச்சாளராக பேசப்போகின்றார்.
சமிதா ஒரு மாணவி, ஃபுட் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி படித்து கொண்டிருக்கிற ஒரு மாணவி. ரொம்ப நன்றாக பேசுகிற, சமூக அக்கறையோடு பேசுகின்ற இளம் தலைமுறை பேச்சாளர். அவங்க சொல்றாங்க, நாங்கள் சாதிக்கிற தலைமுறை தான், உங்களுக்கெல்லாம் எங்களை பார்த்தா பொறாம, அதனால கண்ணாபின்னு பேசுறீங்கன்னு பேசுறதுக்கு அவங்க வந்திருக்காங்க. அவர்களுக்கு அடுத்தபடியாக ஹேமவர்தினி, தமிழில் PhD செய்து கொண்டிருக்கின்ற ஒரு ஆராய்ச்சியாளர். ஹேமவர்தினியினுடைய பேச்சை ஒரு 10 மேடைகளிலாவது நான் கேட்டிருப்பேன். கவிதை படிக்கிறார் போல உரைநடையை பேசக்கூடிய ஆற்றல் ஹேமவர்தினிக்கு உண்டு. அந்த அணியின் நிறைவு பேச்சாளராக முத்துக்குமரன். முத்துக்குமரனை பற்றி சொல்லுகிற போது முதலிலேயே அவர் பிக் பாஸ் வெற்றியாளர் என்பதைத்தான் நான் முதலில் சொல்ல விரும்புகின்றேன். அதிலே ஒரு செய்தி இருக்கிறது, அதுதான் முக்கியம். முத்துக்குமரன் ஜெயித்தார் என்பது அதிலே செய்தி இல்லை, அதை தாண்டி ஒரு செய்தி இருக்கிறது. எந்த துறையில் இருப்பவர்களும் நல்ல பேச்சாளர்களாக இருந்தால்தான் அந்தந்த துறையிலே வெற்றி பெற முடியும் என்பதுதான் இதிலிருந்து நமக்கு தெரிகிற செய்தி. இன்றைக்கு வளர்ந்து வருகின்ற தமிழ் பேச்சாளர்களில், இளைஞர்களில் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக ஒளிர்கின்றவர் அவர். இந்த 3 பேருமே சாதிக்கும் தலைமுறை என்று சொல்ல, சாதனை இல்லை ஒன்றும் இல்லைங்க, பயங்கர சேலஞ்சுங்க இவங்க. இவங்களை வச்சுக்கிட்டு என்ன செய்யறதுன்னு எங்களுக்கு தெரியலைங்க. பாம்புன்னு தாண்ட முடியல, பழுதுன்னு மிதிக்க முடியல, என்ன பாடுபடுத்துறாங்கன்னு கண்ணீர் விட்டு கதறுகின்ற 3 பேர் பாருங்க. எல்லாம் முந்தானை முன்னாடி வச்சுக்கிட்டு 2 பேரும் அப்பப்போ கண்ணீரை தொடச்சிக்கிறதுக்காக. மாது அண்ணா கையில் கைக்குட்டை வைத்திருக்கிறார். முதல் பேச்சாளராக மாது அவர்களை இந்த மேடை காண போகிறது. ஒரு மாபெரும் தமிழ் இலக்கிய குடும்பத்திலே பிறந்து இன்றைக்கும் கம்பனுக்கும் வள்ளுவனுக்கும் தமிழ் இலக்கியங்களுக்கும் எங்க யாருக்கு என்ன சந்தேகம் என்றாலும் நாங்கள் அணுகக்கூடிய மிக மிக பெரிய தமிழ் அறிஞராக மேடைகளிலே ஒளி வீசி கொண்டிருக்கின்ற மாது அவர்கள். இவர்கள் சவாலான தலைமுறை என்ற அணியிலே முதல் பேச்சாளர். அந்த அணியிலே அடுத்து பேசப்போகிறவர் எழிலரசி. எழிலரசியை பார்த்தாலே புண்ணியம், ஏனென்றால் அவர் திருவண்ணாமலையிலிருந்து வந்திருக்கின்றார். நினைத்தாலே முக்தியை தரக்கூடிய ஒரு அருமையான ஊரிலிருந்து வந்திருக்கின்ற அருமையான பேச்சாளர். அதனால் பல கலைகளிலும் வல்லவர் அவர், மிகச்சிறந்த பேச்சாளரும் கூட. இந்த மேடையில் அவரினுடைய பேச்சை கேட்பதற்கு நானும் உங்களைப் போலவே ஆவலாக இருக்கின்றேன். அந்த அணியின் நிறைவு பேச்சாளராக கவிதா ஜவஹர் அவர்கள் பேசப்போகின்றார்கள். கவிதா ஜவஹர் ஒரு கவிதாயினியும் கூட. ஒரு சாம்பிளுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன். ஒரு காதல் கவிதையை பற்றி, காதலை பற்றி கவிதை எழுதியிருந்தார். நீ எனக்கு வேண்டுமா வேண்டாமா என்பதை நான் முடிவு செய்வேன். ஒரு பொண்ணு சொல்கிறா, இது கரெக்டு தானேங்க? நீ எனக்கு வேண்டுமா வேண்டாமா என்பதை நான் முடிவு செய்வேன். நான் உனக்கு வேண்டுமா வேண்டாமா என்பதையும் நான் தான் முடிவு செய்வேன்.
ஆனால் அந்த கவிதைக்கு பின்பு இருப்பது பேரன்பு. உன்னுடைய வாழ்க்கைக்கு எந்த விதத்திலாவது நான் தடை என்றால் நான் விலகிக் கொள்ளவும் எனக்கு சம்மதம் என்று சொல்லுகின்ற ஒரு காதல் நெஞ்சை சொல்லுகின்ற கவிதை அது. அந்த கவிதையை எழுதிய இன்றைக்கு இலக்கிய மேடைகளில் பேச்சு மன்றங்களில் ஜொலித்து கொண்டிருக்கிற ஒரு நட்சத்திரம். இந்த நேரத்தில் இன்றைய தலைமுறை சாதிக்கும் தலைமுறை என்ற அணி தொடங்குகிறது. முதல் பேச்சாளராக சமிதா பாண்டியன் அவர்களை அன்பு பாராட்டி அழைக்கின்றேன். நன்றி.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.